வணக்கத்துடன் PEPPER & SALT news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாடாளுமன்றத்தில் கடல் தொழில் அமைச்சர் தன்னுடைய வாய் தவறி ஒரு உண்மையை ஒத்துக்கொள்கிறார். அந்த உண்மை என்ன என்பதை குறித்த செய்தியைத்தான் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். நீங்கள் தலைப்பை பார்த்தவுடன் ஒரு வித்தியாசமாக பார்த்திருக்கலாம். என்ன இது ஒரு தலைப்பு, போதைப் பொருட்கள் வாங்க வர வேண்டுமா, எங்களுடைய இராணுவத்திடம் வாருங்கள், எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை என்ற தலைப்பை வைத்திருக்கிறார்களே என்று. இது கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை மையப்படுத்தி தான் இந்த காணொலி என்கின்ற காரணத்தினால்தான் இந்த தலைப்பை நாம் வைத்திருக்கின்றோம். இன்று இலங்கை அரசியல் களத்தை பொறுத்த மட்டில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளை மையப்படுத்திய ஒரு பெரிய அரசியல் களம் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக வடக்கு பகுதியில் போதை வஸ்துகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என்கின்றது பரவலாக எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய செய்தி. தமிழ் கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில நேரங்களில் இதை குறித்து பேசுகிறார்கள். ஆனால் அழுத்தமான ஒரு பதிவை அவர்கள் வெளியிடுவதற்கு தயங்கி விடுகிறார்கள். காரணம், சில அரசியல் கட்சி தலைவர்கள் மதுபானம் நடத்தக்கூடிய அந்த கடைகளை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களால் எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழல். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்ற பின்பு இந்த போதை வஸ்துகள் சார்ந்த பல விடயங்களை குறித்த கேள்விகளை எழுப்பினார். எப்படி சமூக அமைப்புகள் இதன் மீது ஒரு அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றனவோ அதுபோன்ற ஒரு அக்கறையோடு தான் வைத்தியர் அர்ஜுனாவும் இது சார்ந்த பல தேடல்களை எடுத்தார். அப்படித்தான் ஐநா மன்றத்திலும் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டார். வடக்கு பகுதியில் போதை சார்ந்த விடயங்கள் அதிகமாக பரவுகிறது என்பதை மையப்படுத்தி இந்தியாவின் உளவு பிரிவு தற்பொழுது எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை கூட நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியதிருக்கின்றது. குறிப்பாக முன்னால் இருந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் எந்த பகுதிகளை தங்களுடைய இயக்க செயல்பாட்டுக்கு பயன்படுத்தி கொண்டார்களோ கடல் பகுதிகளில், அந்த பகுதிகளை கையில் எடுத்துக்கொண்டு இந்த போதை வஸ்துகளை விற்பனை செய்யக்கூடியவர்கள் அந்த வழி மூலமாக வடக்கு பகுதிக்கு போதை வஸ்துகளை கொண்டு வந்து அவர்கள் தாரை தாரையாக கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி, அதாவது இந்தியாவின் உளவு பிரிவு சார்பில் எடுத்து வைக்கப்பட்டது. இன்று நாடாளுமன்றத்தில் கடற்தொழில் அமைச்சருக்கு பேசுவதற்கான ஒரு களம் கொடுக்கப்படுகிறது. அப்படி பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தவுடன் அவர் பேச ஆரம்பிக்கின்றார். எப்பொழுதும் போல அவர் ஆட்சியாளர்களுடைய செயல்பாடுகளை அவர் உயர்வாக பேசிவிட்டு, தியாகங்களை நினைவு கூறக்கூடிய மாதம் இது, எனவே அதற்கான எந்த தடைகளும் இல்லாமல் அவர்களை நினைவு கூறுவதற்கான களங்களை இந்த அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்கின்ற பல விடயங்களை குறித்து பேசிவிட்டு அதன் பின்பு அவர் ஆரம்பிக்கின்றார். போதை வஸ்துவை மையப்படுத்தி எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது, எங்களுடைய ஆட்சி காலத்தில் நாங்கள் அதை ஒழிப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அதற்கு முன்பு இன்னொரு கருத்தையும் அவர் பதிவிட்டார். எங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் கல்வி ஒரு உயர்வான வளர்ச்சியை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்ற செய்தியை எடுத்து வைத்தார். இந்த ரெண்டு செய்தியும் கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைத்தவுடன் உடனடியாக கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் எழும்பி ஒரு கேள்வியை கேட்கிறார். அது ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்துக்குள் அந்த கேள்வியை அவர் முடித்தும் விடுகிறார். அதாவது, நீங்கள் இவ்வளவு தூரம் பேசினீர்கள், அதில் பல விடயங்களை நானும் பாராட்டுகிறேன். கல்வி வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னீர்கள். உங்களுடைய ஆட்சிக்கு பின் கல்வி எங்கு பெருவாரியாக வளர்ந்திருக்கிறது, அதற்கான புள்ளி விவரங்களை நீங்கள் கொடுங்கள் என்று தெரிவித்தார். அதன் பின்பு போதை வஸ்துகளை மையப்படுத்தி நீங்கள் செய்திகளை வெளியெடுத்து வைத்தீர்கள். இங்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவத்தினர்தான் போதை வஸ்துகளை விற்பனை செய்யக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை வடக்கு பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டாலே போதை வஸ்துகள் இல்லாத ஒரு இடமாக வடக்கு பகுதி மாறிவிடும். எப்பொழுது நீங்கள் இராணுவத்தை அப்புறப்படுத்துவீர்கள் என்ற கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது கடல் தொழில் அமைச்சர், இராணுவத்தை சார்ந்தவர்கள் போதைப் பொருட்களை கடத்துகிறார்கள் என்கின்ற விடயம் எங்களுக்கும் தெரியும், அதை விற்பனை செய்கிறார்கள் என்கின்ற விடயம் எங்களுக்கும் தெரியும் என்கின்ற தோரணையில் அவருடைய கருத்து பதிவாக இது பற்றி கொள்ள ஆரம்பித்து விட்டது. அப்படி என்றால் இராணுவத்தை சார்ந்தவர்கள்தான் வடக்கு பகுதியில் போதை வஸ்துகள் பரவுவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார்களா என்கின்ற விவாத பொருளாக அது மாறிவிடுகின்றன. பல ஊடகங்கள் இதனை முதன்மைப்படுத்திய செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு அமைச்சரே ஒத்துக்கொண்டிருக்கின்றார், தங்களுடைய இராணுவத்தை சார்ந்தவர்கள்தான் போதைப் பொருட்களை விற்பனை செய்கிறார்கள் என்று. அப்படி என்றால் நெடுங்காலமாக மக்கள் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன கோரிக்கை என்றால், எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவத்தை அப்புறப்படுத்தி விடுங்கள், நாங்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான ஒரு களத்தை எங்களுக்கு உருவாக்கி கொடுங்கள் என்பதை மையப்படுத்தி நெடுங்காலமாக மக்கள் ஒரு கோரிக்கையை வைத்து போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகின்றது மக்களுடைய போராட்டம் எவ்வளவு வேதனையானது ஒன்று என்பது. தங்களுடைய குழந்தைகள் போதைப் பொருட்களில் சிக்கிக் கொள்வதற்கான களத்தை இலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவத்தை சார்ந்தவர்களே அதற்கான களத்தை உருவாக்குகிறார்கள் என்கின்ற பொழுது, எங்களை பாதுகாக்க வேண்டிய இராணுவம் இதுபோன்ற தவறுகளை செய்கிறது என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்கின்ற கோணத்தில்தான் மக்கள் இந்த எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்க வேண்டும் என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதைத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார் என்பதை தான் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றன. இங்கு சில விடயங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அமைச்சர் குறிப்பிட்ட விடயம் உண்மையா பொய்யா என்கின்ற கருத்துக்குள் நாம் போக முடியாத அளவிற்கு அதில் உண்மை இருக்கிறது என்பது நம்மால் தெரிகின்றது. தற்பொழுது அரசு சார்பில் சில ஆறுதலான விஷயங்கள் முன்னெடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, மாவீரர் நினைவேந்தல் அதை நடைபெறுவதற்கான களங்களை இந்த அரசு தடுக்காது என்கின்ற ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றார். அதுபோல கல்வி சார்ந்த விடயங்களில் எங்களுடைய ஆட்சி காலத்தில் பல வளர்ச்சிகளை அடைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது அதற்கான விளக்கத்தை கண்டிப்பாக அமைச்சர் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், நாடாளுமன்றத்தில் நீங்கள் எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்கின்ற கருத்தை நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும் என்ற கேள்வி வந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அமைச்சர் அதற்கான விளக்கங்களை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இந்த சூழலில் அமைச்சர் கருத்துக்களை எடுத்து வைத்த பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்த சில விளக்கங்களை கேட்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கின்றார். ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த முயற்சிகள் தடுக்கப்படுகிறது என்பதை நாம் அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஒரு ஆட்சி மன்றம் அல்லது ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்றால் அந்த ஆட்சி எதை நம்பி நடைபெறுகிறது என்றால், ஒன்று ஆண்டு கொண்டிருப்பவர்கள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இராணுவத்தை மையப்படுத்தி தான் ஒவ்வொரு நாடும் தங்களுடைய ஆட்சி முறைமைகளை வைத்திருக்கிறது. இந்த இராணுவம் எங்காவது ஒரு இடத்தில் பெரும் பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த இடத்திற்கு சென்று மக்களை காப்பாற்றுவதற்கு தான் இராணுவம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கு கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது இங்கு இராணுவம் இளைஞர்களை தவறான பாதைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எடுக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது மக்கள் மனதில் எழும்பியிருக்கக்கூடிய கேள்வி ஒன்றுதான், இந்த இராணுவம் எங்களுக்கு அழிவை தந்து கொண்டிருக்கிறது, அப்படி என்றால் இந்த இராணுவம் எதற்காக இங்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற கேள்வியை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த கேள்விக்கான விடைகளை அரசு சார்ந்தவர்கள் அதை கவனத்தில் எடுத்து மிக தீவிரமாக இதற்கு ஒரு நடவடிக்கையில் இறங்கி இராணுவத்தை வடக்கு பகுதியிலிருந்தும் கிழக்கு பகுதியிலிருந்தும் அப்புறப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்பதுதான் தற்பொழுது இதற்கான தீர்வாக இருக்கும் என்று கணிக்கின்றார்கள். கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அரசு அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானோருடைய விருப்பமாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.